Welcome to Kanishka real estate.
இதுதாங்க கும்பகோணம் சாக்கோட்டை கடைத்தெருங்க. இந்த கடைத்தெருலேருந்து மிக அருகிலே இருக்குதுங்க. இப்போ நான் பார்க்க போகிற 4 BHK house Kumbakonam Sakkottai main ரோட்லேயே இருக்குதுங்க. இப்போ நம்ம பார்க்க போகிற 4 BHK house. இப்போ மொதல் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிங்க. அதான் ஃப்யூச்சரில் போடுற வீடியோ எல்லாம் உங்களுக்கு ரிசீவ் ஆகுங்க. இதுதாங்க கும்பகோணம் சாக்கோட்டை சைன் ஆண்டனி மெட்ரிகுலேஷன் ஸ்கூலுங்க. இது பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வேலம்மாள் CBSE ஸ்கூலும் இருக்குதுங்க. இந்த ஸ்கூல்ஸ்லேருந்து மிக அருகிலே இருக்குங்க நம்ம பார்க்க போகிற ஹவுஸு. இதாங்க ஹவுஸோட ஃப்ரண்டேஜுங்க, எலிவேஷன் ஏரியாங்க. இந்த ஹவுஸ் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சாக்கோட்டை மெயின் ரோட்லேயே இருக்குதுங்க. ஃப்ரண்டேஜ்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சேஃப்டி மெட்டல் கேட்டு கொடுத்துருக்காங்கங்க. இந்த ஹவுஸு பார்த்தீங்கன்னா 4 BHK ஹவுஸுங்க. கிரவுண்ட் ஃப்ளோரில் டபுள் பெட்ரூமு, ஃபஸ்ட் ஃப்ளோரில் பார்த்தீங்கன்னா டபுள் பெட்ரூம் இருக்குதுங்க. ஃப்ரண்டேஜில் ரைட் சைட்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பெட்ரூம் கொடுத்துருக்காங்கங்க. இந்த மண்ணோட சதுரப்படினா 29 அடி அகலம் 70 அடி நீட்டு இருக்குதுங்க. டோட்டல் 1960 ஸ்கொயர் ஃபீட்டுங்க. ஏஜ் ஆஃப் பில்டிங் பார்த்தீங்கன்னா 10 இயர்ஸுங்க. மெயின் டோர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிங்கிள் டோரில் டிக்கெட் இல்லை, நல்லா பெரிய டோராக கொடுத்துருக்காங்கங்க. இதாங்க லிவிங் ஹாலுங்க. இதோட பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன் பார்த்தீங்கன்னா கிரவுண்ட் ஃப்ளோரில் 1200 ஸ்கொயர் ஃபீட்டு, ஃபஸ்ட் ஃப்ளோரில் பார்த்தீங்கன்னா 1000 ஸ்கொயர் ஃபீட்டுங்க. ஹாலில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 3 யூனிட் பெரிய பேனல் விண்டோ கொடுத்துருக்காங்கங்க. இது ஒரு பெட்ரூமுங்க. திங்ஸ் வச்சதுனா கபோர்டு வசதி, லாப்டு வசதி எல்லாமே கொடுத்துருக்காங்கங்க. இந்த ஹவுஸோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 80 லட்சங்க. நெகோசியபிள் தான், பேசிக்கலாங்க. இது பூஜை அறைங்க. செப்பரேட்டாக டோர் கொடுத்துருக்காங்கங்க. இது கிச்சனுங்க. கிச்சனை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு திங்ஸ் வச்சதுக்கான கபோர்டு வசதி, லாப்டு வசதி, டவுன் சைடு ஸ்டோரேஜுக்கான ஸ்பேஸு, டபுள் சைடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கபோர்டு, லாப்டு வசதி எல்லாமே கொடுத்துருக்காங்கங்க. சாக்கோட்டை மெயின் ரோட்லேயே இருக்குதுங்க. ஆனால் பேக் சைடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லாக ஷெட் ஒர்க்கு கொடுத்துருக்காங்கங்க. வாஷ் பேஷன் கொடுத்துருக்காங்கங்க. லோ சீலிங்கில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஸ்டோரேஜுக்கான ஸ்பேஸ் உங்களுக்கு கொடுத்துருக்காங்கங்க. காமன் பாத்ரூம், இந்தியன் டாய்லெட்டு கொடுத்துருக்காங்கங்க உங்களுக்கு. பக்கத்துலேயே பாத்ரூம் கொடுத்துருக்காங்க, வெஸ்டர்ன் டாய்லெட்டு. இது ஸ்டேர் கேஸுங்க. இது ஃபஸ்ட் ஃப்ளோருங்க. இந்த ஹாலுங்க. அதிலே உங்களுக்கு வாஷ் பேஷன் கொடுத்துருக்காங்கங்க. இது கிச்சனுங்க.
கிச்சனை பொறுத்தவரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டவுன் செல்லு, கபோர்டு, ஸ்டோரேஜுக்கான ஸ்பேஸு, லாப்ட் வசதி எல்லாமே கொடுத்துருக்காங்கங்க. ஃபஸ்ட் ஃப்ளோர்லேயும் பார்த்தீங்கன்னா டபுள் பெட்ரூம் இருக்குதுங்க. ரெண்டு பெட்ரூமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லாக்கில் இருக்குதுங்க. காமன் பாத்ரூமை பொறுத்தவரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்தியன் டாய்லெட் கொடுத்துருக்காங்கங்க. அட்டாச் பாத்தோட கொடுத்துருக்காங்கங்க. இந்த பேக் சைடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எம்டி இடம் ஒரு 500 சதுரடிக்கு இருக்குதுங்க. டூ வீலர் பார்க்கிங் வசதியும் இருக்குதுங்க இந்த ஹவுஸில். இந்த ஹவுஸை சுற்றி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக செட் பேக் ஏரியா இருக்குதுங்க. இந்த ஹவுஸை நேரில் பார்க்கணுன்னு டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்க, பார்க்கலாங்க.
இது போன்று உங்களுடைய வீடு, மனை, நிலம், தோட்டம் சேல் பண்ணணும்னா டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். கும்பகோணம் மற்றும் தமிழ்நாடு முழுவதும் சிறந்த முறையில் விற்று தரப்படும். Thanks for வாட்சிங் அவர் வீடியோ.